வாங்க வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் பட்டு பருப்பு, பட்டாணி பருப்பு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். நான் 200 கிராம் ஊற வச்சுருக்கிறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் ஊறினா போது. வாழைப்பூ ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா போது. 200 கிராமுக்கு ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா போது, கரெக்டாக இருக்குது. நல்லா இறுக்கி எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி போதும். கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று விட்டுட்டு அப்புறமா வாழைப்பூ போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஒரு சுற்றுட்டு எடுத்தாச்சு. அடுத்தது வாழைப்பூ சேர்த்து மறுபடியும் ஒரு சுற்றுட்டு எடுத்துக்கலாம். வாழைப்பூவை நாலாக மூணாக வெட்டி வச்சுக்கோங்க. இதோட உப்பு கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு உப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, வடை போட ஆரம்பிக்கலாம். ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. ரொம்ப மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ வடை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.